அத்தை மாமா பணக்காரி ஆகணும். மாமா பணக்காரி ஆகி மாமா கையில் நிறைய பணம் வந்துட்டு நான் மேலே ஒரு வீடு கீழே ஒரு வீடு கட்டினேன் அத்தை.
கட்டணுமா மக்களே? உனக்கு அதான் ஆசையா மக்களே? உனக்கு அப்படி ஒரு ஆசை?
அவங்க அவங்களாம் மட்டும் ரோட்டில் பெணிக்க பெணிக்க மட்டும் நான் மேலே ஒரு வீடு கீழே ஒரு வீடு செஞ்சுருக்கேன்.
சவுண்டை சொல்லு. எல்லாரும் மேலே ஒரு வீடு கீழே ஒரு வீடு செஞ்சுருக்காங்களா மக்களே? நம்ம ஃபர்ஸ்ட் சின்ன வீட்டில் இருந்து இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கோம்ல மக்களே. இதே நமக்கு பெருசு தான்.
அது எனக்கா
இதே நமக்கு பெருசு தானே?
இது எனக்கு பிடிக்கல. என்ன பாரு, எல்லாருமே இப்படி பப்புலாம் பப்பும் அக்காலாம் கீச்சு வச்சிருக்காங்க பாரு.
ம்,
அது அந்த அந்த அதுக்கு தான் எனக்கு இந்த வீடு பிடிக்கல.
அப்படியே மக்களே? அதனால புது வீடு கட்டணுமோ?
என்ன நான் எங்கேயாவது தொலைஞ்சு போறேன்.
அப்ப எங்க தொலைஞ்சு போற? வீடுக்கு இந்த வீடு பிடிக்கலனையா தொலைஞ்சு போற? நம்ம இங்க பாரு, நீ நல்ல பெரிய ஆள் ஆயிட்டேன்னு வச்சுக்கியேன். இங்க பாரு, இங்க பாரு, நீ நல்ல பெரிய ஆளா வளர்ந்து நல்லா சம்பாதிச்சிட்டேன்னு வச்சுக்க, இதை விட பெரிய வீடு போடலாம், கடல் மாதிரி வீடு நம்ம போடலாம்.
ம் ம்
என்ன தங்கம்? ஆ, நீ நல்ல பெரிய ஆளா வருவ. நீ நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறி நீ டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டல, டாக்டராகவும் ஆகணும். அந்த மாதிரி நீ நல்லா படிச்சு வரும்போது நீ கண்டிப்பா பெரிய வீடு வைப்ப, சரியா? உனக்கு ஆசை நிறைவேறும் மக்களே.
ம்
உனக்கு டபுள் மாடி வீடு வேணும், அவ்வளவுதானே?
அதுக்கு அதுக்கு தான் எனக்கு கடலே இல்லை பத்தியா. எனக்கு இந்த ரோட்லயே கடலே இல்லை.
கடையெல்லாம் இல்லையம்மா இங்க,
கடல் கடை கடல் தண்ணியே இல்லை.
கடல்லாம் இல்லையம்மா. உனக்கு கடல்கிட்ட வீடு வாங்கணுமோ?
ம்
சரி, நீ பெரிய ஆளா வளர்ந்து கடல்கிட்ட வீடு வாங்கு. அத்தைக்கு வாங்கி தருவியாம்மா வீடு? அத்தை வாடகை வீட்டுல இருக்கேம்ல மக்களே. நீ அத்தைக்கு ஒரு சொந்த வீடு வச்சு தருவியாம்மா?
சரி. ஆ ம்
வச்சு தருவியா? சரி, தேங்க்ஸ்ண்ணே.
ம்
நீ அப்போ நிறைய படிக்கணும், டாக்டர் ஆகணும், நிறைய சம்பாதிக்கணும்.
அப்ப அப்ப நீ இந்த நடு இந்த எங்க நீ இந்த வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா எங்க கடையில வந்து இந்த கடையில வந்து நீங்க குளிக்கலாம்.
கடல்ல வந்து குளிக்கலாமா?
ம்
சரி, நீ கடல்கிட்ட வீடு வாங்கு, அத்தை உன் வீட்டுக்கு வரும்போது கடல்ல குளிக்கலாம், சரியா?
ம்
சரியா? நம்ம எதை இங்க பாரு, நம்ம ஆசைப்படணும், ஒரு விஷயத்த ஆசைப்பட்டுட்டே இருக்கணும், அப்பதான் அதை அடைய முடியும், சரியா?
ம்
எண்ணம் போல் வாழ்க்கை. நீ எதை நினைச்சிட்டே இருக்கியோ அது கண்டிப்பா நடக்கும், சரியா?
ஆனா எனக்கு என் அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் தான் வண்டி இருக்கு. எனக்கு மட்டும் தான் சின்ன வண்டியே இல்லை.
நீ குட்டி பிள்ளைலாம், நீ பெரிய ஆளா வளர்ந்து வண்டி எடுக்கலாம், சரியா? இங்க பாரு, நீ மனசுல ஒண்ணு வச்சுக்கோ, பெரிய ஆளா வளர்ந்து வண்டி எடுக்கணும், வீடு வைக்கணும், நிறைய நல்ல வசதியா வரணும், நிறைய பாவப்பட்டவங்களுக்கு செய்யணும்.
அண்ணா
அதெல்லாம் நீ நீ அதெல்லாம் நீ மைண்ட்ல வச்சுக்கணும். நம்ம என்ன நினைச்சிட்டே இருக்கோமோ அது நம்ம லைஃப்ல கண்டிப்பா நடக்கும், சரியா?
அண்ணா அண்ணா எனக்கு தானே
நீ ஒண்ணு இல்லை, நீ சொல்லு, எண்ணம் போல் வாழ்க்கை சொல்லு.
என்ன வாழ்க்கை என்ன வாழ்க்கை.
எண்ணம் போல் வாழ்க்கை. ஆ, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பா நடக்கும், சரியா? நீ நல்லது மட்டும் நினை, நல்லது நடக்கும்.
ஆனா இந்த கோழி எனக்கு கட கடந்ததே என்னால.